வரக்கூடாதுடா.
இனிமே உன் ரூமுக்குள்ள நான் வரமாட்டேன்டி என் சுண்டு விரல். கேவலம் ஒரு ஐநூறு ஓவா ஐநூறு ஓவாய கொண்டாந்து சம்பாதிச்சு கொடுத்துப்புட்டு ஏண்டி வீட்டுல உங்க ஒப்ப வெள்ளை அடிக்க ஐநூறு ஓவாய கொண்டாந்து கொடுத்துப்புட்டு கேவலம் ரோபோ சங்கர் முன்னால என்னை அசிங்கப்படுத்துவ, அர்ச்சனா முன்னால அவமானப்படுத்துவ, மகேஷ் முன்னால மரியாதை எல்லாம் பேசுவ.
ஓவா
யாரு தெரியுமாடி நானு?
அப்பே
எந்திரி
எந்திரி.
கேவலம் ஒரு ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிற ஆளு நீ, என்ன நீ கேவலப்படுத்துறியா?
ஆமா, நீ ஐநூறு ரூபா சம்பாதிச்சு கொடுக்குற ஒரு ஆளு, நீ என்ன சம்பாதிக்கிறியா?
எவ்வளவு தைரியம் தான் என் மேல கை வச்சிருப்ப.
எவ்வளவு சதவீதம் தான் என் சட்டை மேல கை வச்சிருப்ப.
இனிமே என் மூஞ்சில முழிக்காதயா.
இனிமே என் முதுகுல.